யோகம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனை. இப்போ நுரையீரலில் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து நீர் கோர்த்துக்குது, சிலருக்கு வந்துட்டு அந்த சளி வந்துட்டு அதிகமாக வந்துட்டு அடைச்சிது, சிலருக்கு உள்ளுக்குள்ளே வந்துட்டு புண்கள் இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்துட்டு நுரையீரலில் வந்துகிட்டு இருக்குது. இதுக்கு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா காற்று வந்து மாசுபாடு இருக்கிறது வந்து ஒன்று. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனை, மண்ணீரல் சார்ந்த பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனை, சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கும்போது நுரையீரலுடைய பாதிப்பு வந்துட்டு அதிகமாகுது. அந்த நுரையீரல் பாதிக்கப்படும் பொழுது மனிதனுடைய இயங்கு சக்தி வந்துட்டு குறையுது, மூச்சு திணறல் வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து இந்த வர்ம புள்ளியை வந்துட்டு நாம் வந்து தூண்டும் போது வந்துட்டு அதில் வந்துட்டு ஒரு சிறப்பான பலனை வந்துட்டு நமக்கு அது தரும். அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம்.
நாம இப்போ யோகம் நலமுடன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த YouTube சேனல்ல ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், டாக்டர்ஸோட இன்டர்வியூ ஆகட்டும் எல்லாமே ஒளிபரப்பாக போகுது. ஸோ நீங்க எப்படி நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதே ஆதரவை நம்ம யோகம் நலமுடன் YouTube சேனலுக்கும் தருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த யோகம் நலமுடன் YouTube சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவை தருவீங்க அப்படின்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். நம்ம யோகம் நலமுடன் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க யோகம் நலமுடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு இந்த பகுதி மேடாக இருக்கும், இந்த பக்கம் வந்துட்டு பள்ளமாக இருக்கும். இந்த நான்கு விரல்களையும் வச்சு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ப்ரெஷர் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து இந்த நான்கு விரல்களையும் வந்துட்டு அமுக்கி எடுக்கணும். இங்கே இருக்க மேல் பகுதியும் சேர்த்தே வந்துட்டு நாம் வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். கீழே இருக்க நான்கு விரல்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் வந்துட்டு அழுத்தம் வந்து கொடுத்துட்ருக்கணும். இதை வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் செய்துட்டு திரும்ப வந்து ஒரு பிரேக் விட்டுறணும். இந்த மாதிரி உள்ளே இழுத்து வச்சுட்டு அதன் பிறகு வந்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் மூச்சு காற்றை உள்ளே வச்சுருக்கணும். முடிஞ்சால் சிக்ஸ்டி செகண்ட்ஸ் வரைக்கும் வச்சுருக்கலாம். அப்படி இல்லைனாக்கும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சுட்டு திரும்ப அப்படியே மெதுவாக வந்துட்டு விடலாம். இதே போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒரு பத்து முறை முதல் இருபது முறை வந்துட்டு செய்து முடிச்சுட்டு திரும்ப அதே போல் ஆப்போசிட் சைடு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே போல் இந்த நான்கு விரல்களை வந்து முன்னாடி வச்சுட்டு இந்த பெரு விரலை வந்து இங்கே பின்னாடி வச்சுட்டு இதே போல் வந்து நம்ம வந்து அழுத்தம் வந்து கொடுக்கணும்.
இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இருபது முதல் நாற்பது முறை வந்துட்டு இதை மெதுவாக வந்து பண்ணணும். அல்லது வந்து ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் வந்துட்டு பண்ணணும். ஒரு இருபது நிமிடங்கள் வரைக்கும் முதல்ல இந்த கை பண்ணிட்டதுக்கப்புறம் ஒரு பத்து முதல் இருபது முறை வந்து காற்றை உள்ளே இழுத்துட்டு வெளியே விட்டுறீங்க. திரும்ப இந்த கைக்கு பண்ணுறீங்க. திரும்ப வந்துட்டு அதே போல் வந்துட்டு மூச்சு காற்றை வந்துட்டு உள்ளே இழுத்துட்டு வெளியே விடுறீங்க. இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு வரணும். குளிர்ச்சியான உணவுகளை வந்துட்டு சாப்பிட்றத வந்துட்டு தவிர்த்துடணும். குளிர்ச்சியான இடங்களுக்கு வந்து அதிகமாக போகிறத வந்துட்டு நுரையீரல் சார்ந்த பிரச்சனை உள்ள நபர்கள் வந்துட்டு தவிர்த்துக்கிட்டு வந்தாக்கும் வந்துட்டு இந்த நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்துட்டு இந்த ஒரு வர்ம புள்ளி வந்துட்டு பயனுள்ளதாக வந்து இருக்கும். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.